ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி புது வீடு பால் காய்ச்சுற ஃபங்க்ஷனுக்காக எங்கள் ஹஸ்பண்டோட தம்பி இன்வைட் பண்ணியிருந்தார். அந்த ஃபங்க்ஷனுக்கு தான் நம்ம ஃபேமிலியோட கிளம்பிட்டோம். இங்கே போகிற வழியில் பார்த்திங்கன்னா மேட்டூர் பாலத்து வழியாக தான் நம்ம போனோம். போயிட்டு அங்கேருந்து காட்டு ரோட்டு வழியாக கிளம்பிட்டோம். இங்கே பார்த்திங்கன்னா பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோயில் இருக்குங்க. இது காரில் போகும்போதே நம்ம சாமி கும்பிட்டு கிளம்பியாச்சு. வீடு பால் காய்ச்சுற ஃபங்க்ஷனுக்காக நம்ம வந்தாச்சு ஃபேமிலியோட. இங்கே பார்த்தீங்கன்னா வந்த உடனே உறவினர்கள்லாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லாருக்கும் ஒரு வணக்கம் சொல்லிவிட்டு அடுத்ததாக ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு நம்மளும் வீட்டுக்கு போயாச்சுங்க. புது வீட்டுக்கான பூஜை பார்த்திங்கன்னா விடிய காலை ரெண்டு மணிக்கே நடந்துருச்சுங்க. நாம் வந்து லேட்டு, அதனால் இப்போ வந்து நம்ம சாமி கும்பிட்டு அடுத்ததாக வீடை நம்ம சுற்றி பார்க்கலாங்க. வீடு பார்த்திங்கன்னா காங்கிரீட் வீடு தாங்க கட்டியிருக்காங்க. வெளியிலேயே பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே கிச்சன், உள்ளே ரெண்டு பெட்ரூமு, ஹாலு, இந்த மாதிரி சூப்பராகவே கட்டியிருக்காங்க. நல்லா இருந்தது. அடுத்ததான் நம்ம சாப்பிட்ற இடத்துக்கு வந்தாச்சுங்க. ஃபஸ்ட்டு இனிப்புலேருந்து ஆரம்பித்தாங்க. பூந்தி, சாப்பாடு, பருப்பு குழம்பு, ரசம், அப்பளம், பருப்பு வடை, உருளைக்கிழங்கு பொரியல், புளிக்குழம்பு, இது எல்லாமே சூப்பராக ரெடி பண்ணியிருந்தாங்க. சாப்பிட்டு அத்வி பாப்பா கூட கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு நம்ம உறவினர்கள் எல்லாருமே வந்திருந்தாங்க. தாத்தா, பாட்டி, அத்தை, மாமா, அக்கா, தங்கச்சிங்கன்னு எல்லாருமே வந்திருந்தாங்க. எல்லாத்துக்கூடையும் பேசிட்டு வந்துட்டு நம்ம ஒரு செல்ஃபியும் எல்லாம் எடுத்துகிட்டு, நீங்கள் மட்டும் தான் ஃபோட்டோ எடுப்பீங்களா, நாங்களும் தான் ஃபோட்டோ எடுப்போன்னு குட்டீஸும் ஃபோட்டோ எடுத்துட்டாங்க. ரியாவுக்கு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து வரத்துக்கு விருப்பமே இல்லை. கொஞ்சம் சமாதானப்படுத்தி தான் கூட்டிகிட்டு வந்தோம். எல்லாருக்கும் பாய் சொல்லிவிட்டு நம்ம கிளம்பியாச்சு. ஏன்னா அடுத்த நாள் ரியாவுக்கும் ரிஸ்வாவுக்கும் எக்ஸாம் இருக்குது. அதனால் நம்ம கண்டிப்பாக போயே ஆகணும். வெளியில் வந்தவுடனே ஒரு கொய்யா மரத்தை பார்த்த உடனே ரிஸ்வாவும் ரியாவும் கொய்யாக்கா கேட்டாங்க. ரெண்டு பேருக்கும் பொறிச்சு கொடுத்தோம். கொடுத்த உடனே சாப்பிட்டு நம்ம எல்லாம் கிளம்பிட்டோங்க.